Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சூராணம் ஒயிட் ஸ்குவாட் சார்பாக வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாவிட மருதூர் முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக TN 59 மாவீரன் புரோட்டா மணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கற்றுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்ச,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய Jallikattu கலா சொந்தங்களுக்கு நடமாக இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மடப்புரம் தலையாரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சூராணம் ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சார்பாக சூராணம் பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற Vavidamadur Muthalamman sports club RS சூப்பி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
வீரர்களின் ஊக்க மருந்த இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மடப்புரம் தலையாரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆற்ற,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் செல்ல செல்ல இருக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடி வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போஸ் வயக்காடு பிரதர் சாருகரை சார்பாக வெள்ளி நாணயம், அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு 9 வீரர்களா.
ஒரு காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் அண்ணன் கோச்சடை பிரபு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் அண்ணா இந்த மேடையில தயவு செய்து விழா குழுவை தவிர்த்து எல்லாரும் கீழே இறங்கிருங்க. விழா குழுவை தவிர்த்து கீழே இறங்கிருங்க, கீழே இறங்கிருங்க, கீழே இறங்கிருங்க. அப்போ வாங்க முனீஸ் பிரதர்ஸ் மேல வாங்க, மேல வாங்க. முனீஸ் பிரதர்ஸ் மேல வாங்க. யாராவது தெரியாத கீழே இறக்கி கொடுங்க. விழா கமிட்டியை தவிர்த்து மத்தால கீழே இறக்கி கொடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆற்ற
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியான வடகரை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
மண்கிளரும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சூராணம் ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் RS சூப்பி நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா,
2 பேர் வாழை பிடிச்சிடக்கூடாது தம்பி.
ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. வாழு மாத்து வாழு, வாழை விட்டதுக்கு அப்புறம் தான் மாத்து வாழ வாங்கணும்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மல்லி தந்திட காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடுப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மூப்பா எங்கப்பா மூப்பா படங்கட்டின மூப்பாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இப்ப குழந்தை எங்க இருக்கியா? மருதா மருது பூவந்தி மருது. அப்ப இந்த பெண்கள் பக்கம் நிக்கிற ஆண்கள்லாம் தயவு செய்து போயிருங்க. தயவு செய்து பெண்கள் பக்கம் இருக்க ஆண்கள் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் எந்திரிச்சிருங்க. இந்த பக்கம் வாங்க, எதிர்த்தாப்புல வாங்க, எக்கச்சக்கமான இடம் கிடக்கு, இங்கிட்டு வாங்க. அப்புறம்
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பெண்கள் குலவையிட்டால் காலை செதறாட.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்பர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆற்ற,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியா வடகரை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில்லு சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிலிர்க்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா
துடிப்பான 9 வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் கோச்சடை பிரபு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 500 வழங்க காத்திருக்கின்றார்கள்.
நேரங்கள்
மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக 201, போஸ் வயக்காடு பிரதர்ஸ் ஆறுகரை சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசு.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியில கைதட்டுங்கள் வீரரை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சூராணம் ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்கள் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வாவிட மருதூர் முத்தாளம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக TN 59 மாவீரன் புரட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கற்றுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் வாவிட மருதூர் முத்தாளம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக TN 59 மாவீரன் புரட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருண நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலையும் செதறாட.
ஆண்கள் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழிலதிபர் அன்பு சகோதரர் லெச்சு அவர்களையும் அவர்களை இணைந்து வரிய விருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள்
கூத்தாண்டன் சிம்பு அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவெளி நூற்றலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா.
நாளைய வரலாறு. காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாடாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்க வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டால களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மாவிடமதுர் முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக TN 59 மாவீரன் புரட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
லாஸ்ட் பீஸ் 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை கலாச்சார பகுத்தறிவு பிரிவு செயலாளர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9.
வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளரே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை கலாச்சார பகுத்தறிவு செயலாளர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
போட்டினா இதுலையா போட்டி? சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா காளையா காளையா
காளையர்களா, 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 காளையா, காளையர்களா,
காளையா காளையர்களா?
காளையா, காளையர்களா. மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். 17 நிமிடம் 32 வினாடிகள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தொழிலதிபர், கலை கலாச்சார பகுத்தறிவு செயலாளர்.